கோயம்பேடு சென்னையிலேருந்து வந்திருக்காங்க டூரிஸ்ட்டு. நகர்ந்தா தானே அடுத்தவங்க எப்படி வண்டி போகும். டூ வீலர் மட்டும் வந்துட்டுருக்கு. எப்பவுமே 10 அடி பேக்கில் தான் நிற்கணும். நகருதப்பா, ஒரு வண்டி போயிடுச்சு, ரெண்டாவது வண்டி போகுது. நகரு நகரு நகரு.
ஸோ அதுலேயே போய் தொலைஞ்சிருக்கலாம். அவர் அதுதான் நம்மளை நிறுத்திருப்பார்.
என்னப்பா ஸ்லோ இப்படி?
இவனை கொண்டு வண்டி எங்கே தெரியுமா நிறுத்தணும்? அவுட்டர் தான் போகணும், நிறுத்த முடியாது எங்கேயுமே.
ஆமாம், அந்த வர்ற வழியில் எல்லாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு எல்லாம் இந்த இதில் தங்கறக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த
இதில் இங்கே இருக்கானுங்க பாரு. இங்கேயே இப்படி ஓரம் கட்டினாங்கன்னா வண்டி போயிடும். ஆ பின்னாலேயே தப்பி
நடு ரோட்டில் அப்படியே நிறுத்திட்டு நின்றுக்கிறது.
இல்லை, இங்கே 3 பஸ்ஸையும் அழகாக இங்கே ஓரம் கட்டலாம்.
ஓ, இதுக்காகவே ஜவுளி கடைங்க வச்சுருக்காங்களா? ரெண்டு ஹோட்டலில் ஏதாவது அவசரம்னா வாங்கட்டும்னு சொல்லிட்டு பனியன்ஸு வச்சுருக்காங்க. மொல்ல மொல்ல போயிட்டு இருக்காங்க. முட்டுச்சந்தில் மாட்டிக்கிட்டாங்க. Sri Chandra tour travels. அப்படியே சனி ஞாயிறுன்ட்டு வந்துட்டாங்க.
ஆமாம், இன்றைக்கி சனிக்கிழமை இல்லை, இன்றைக்கி வந்து தங்கிட்டு நாளைக்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கிளம்புவானுங்க.
நேற்றெல்லாம் நேரமே நேற்று. ஆமாம் ஆமாம், நாளைக்கு ஈவினிங் கிளம்புனா காலையில் போயிடுவாங்க.
அவர் வண்டி தான் நிற்கிது, அந்த பையன் தான் நிற்கிறான்.
ம் கொண்டாந்து இப்படி ஓரங்கட்டி நிறுத்திக்கிறது.
அவரு கிளம்புற நேரம் தானே, 8:30 மணி தான் கிளம்புறாரு.
இப்போ கொண்டாந்து விட்டுட்டு கிளம்புவார்.
லீவுங்கிறனால அங்கே கேட்டிருக்காரு அப்படிங்க. அவர் எல்லாம் ஒரு காரணத்தோட தான் கேட்டிருக்கு.